எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல உலகில் உள்ள அனைத்து சகோதர சகோதரி ஆத்மாக்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மலையாளிகளுக்கு இனிய விஷு ஆசம்சகள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் புத்தாண்டில் புதிய சிந்தனைகள். இன்னைக்கு வீடியோல ரெண்டு சப்ஜெக்ட் பேச போறோம். ரெண்டுமே நம்மளை கொஞ்சம் சிந்திக்க வைக்கும் அப்படின்றது நம்ம நம்பிக்கை. முதல்ல ஒரு சம்பவம் பார்ப்போம். தமிழ்நாட்டில் ஒரு கிராமத்தில் தமிழ் வருஷப்பிறப்பு கொண்டாடுறாங்க. தடபுடலாக ஏற்பாடுகள் நடக்குது. வீட்டு முன்னாடி கோலம் போட்டிருக்காங்க, வீடு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப விமர்சையாக நடக்குது. ஆனால் ஒரு வீட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பத் தலைவருக்கு வேலை போச்சு. வேலை இல்லாதனால குடும்பத்தில் பைசா இல்லை. பைசா இல்லாதனால குழந்தைங்களுக்கு புதிய ட்ரெஸ் எடுக்க முடியல. அந்த வீட்டு பையன், சின்ன பையன் ஒருத்தன் வந்து ஒரு 12 வயசு பையன். அந்த அம்மா, வீட்டு அம்மா அந்த பையனை பார்த்து கேட்குறாங்க, இன்னைக்கு தமிழ் வருஷ பிறப்புல உனக்கு என்ன கிஃப்ட் வேணும்னு கேட்குறாங்க. அந்த அம்மாவுக்கு நல்லா தெரியும், அவங்க கணவருக்கு காசு இல்லை, சம்பளம் இல்லைன்னு தெரியும். இருந்தாலும் புது வருஷ பிறப்பாச்சு, பையன் ஆசை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. பையன் 12 வயசு தான், சின்ன பையனா இருந்தாலும் ரொம்ப பக்குவமாக இருக்கான். அவன் என்ன சொல்கிறான், அம்மா இந்த வருஷ பிறப்புக்கு எனக்கு புது ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி எதுவுமே புதுசாக தேவையில்லை. அப்பாவுக்கு வேலை இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்பாவுக்கு வேலை கிடைக்கட்டும் அப்படின்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன் அப்படின்னு பையன் அம்மா கிட்ட சொல்றான். இதை கேட்டோன்னா அம்மா கண்ணில் தண்ணி வருது. பையன் இவ்வளோ பக்குவமாக இருக்கானே அப்படின்னு நினைக்கிறாங்க. அன்னைக்கு அவங்க ஸ்கூல்ல மாலையில ஒரு பேச்சு போட்டி இருக்கு. அதுக்கு இந்த பையன் ரெடி ஆகுறான். ஸ்கூலுக்கு போறான், பேச்சு போட்டியில கலந்துக்கிறான். அவனுடைய தீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வருஷப்பிறப்புன்னா புது ட்ரெஸ் வாங்கிக்கிறது, வீடை அலங்காரம் பண்ணுறது, டெக்கரேட் பண்ணுறது, ஸ்வீட்ஸ் பண்ணுறது, இல்லை சந்தோஷமாக கொண்டாடுறது, பக்கத்து வீட்டுக்கெல்லாம் ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுக்கறது, இது பொதுவாக எல்லாரும் புத்தாண்டில் பண்ணுறது. ஆனால் சில வருடங்கள் என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வீட்டில் நடக்கிற மாதிரி அப்பாவுக்கு வேலை இல்லை அப்படின்றதுனால சூழ்நிலைகளே தலைக்கீழாக இருக்கும், கொண்டாட முடியாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில நமது சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுல சந்தோஷப்படணும். நல்ல அப்பா அம்மா இருக்காங்க, கூட பிறந்த சகோதரர்கள் நல்லவங்க இருக்காங்க, இது வரைக்கும் இறைவன் நமக்கு நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கிறார், இப்படி நன்றி கடனோடு இருக்கணும். அதே மாதிரி இந்த தமிழ் புத்தாண்டு வந்து விமர்சையா கொண்டாடுற நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட சந்தோஷமா கொண்டாடணும். எங்கிட்ட இல்லை, நீ சந்தோஷமா இருக்க, நான் துக்கமா இருக்கேன், இந்த மாதிரி எந்த ஒரு இது காமிக்காம அவங்க கூட சந்தோஷமா நம்ம கொண்டாடணும். ஏன்னா அவங்களுக்கு அது நல்லா இருக்கு, அந்த நல்லா இருக்கிற ஃபீலிங் அவங்களுக்கு கொடுக்கணும்.
இந்த மாதிரி சிந்தனைகளெல்லாம் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு அந்த தம்பி வந்து அவனுடைய பேச்சில் சொல்லியிருக்கான். இதுக்கு நிறைய கைத்தட்டல் வந்தது. அவனுக்கு முதல் பரிசு கிடைச்சது. அப்புறம் கிளாஸ் ஸ்கூல்ல இருக்கவங்களாம் பெரியவங்கெல்லாம் பாராட்டுறாங்க, இந்த சின்ன பையனுடைய பக்குவத்தை நினைச்சு பாராட்டுறாங்க. இந்த பையன் அந்த கப்போட வீட்டில் வந்து அம்மாவுக்கு காட்டுறான். அந்த கப்பு தான் அவங்களுக்கு அன்னைக்கு கிடைச்ச ஒரு பெரிய பரிசு. தமிழ் புத்தாண்டு பரிசுன்றது அந்த கப்பு தான். காலம் இருந்து சாயந்தரம் வரைக்கும் காசு இல்லை, அப்பாவுக்கு வேலை இல்லைன்ற சோகமா இருந்த அந்த குடும்பம் இந்த கிஃப்ட் கிடைச்ச உடனே அந்த தமிழ் புத்தாண்டே வந்து ஒரு ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க வீட்டில் இருக்கிறவங்க. ஒரு வாரத்துல இந்த பையனுடைய அப்பாவுக்கு வேலையும் கிடைச்சிச்சு. பாருங்களேன், இந்த புத்தாண்டுல இந்த சிந்தனை வரணும். எல்லா புத்தாண்டுமே ஆஹா ஓஹோ நம்ம கொண்டாடுவோன்றது கிடையாது. ஏதாவது ஒரு வருஷம் இவங்க வீட்டில் இருக்கிற மாதிரி சூழ்நிலை நம்ம வீட்லயும் நடக்கலாம். அதுக்கு காரணங்கள் வேறையா இருக்கலாம். அதுக்காக நொந்து நூலாகிறதுக்கு பதிலா இருக்கிறதுல சந்தோஷப்படுறது அப்படின்னு ஒரு மனப்பக்குவத்தை கொண்டு வந்தா ரொம்ப நல்லது. ஓகேவா? அப்புறம் அடுத்தவங்க சந்தோஷமா இருக்காங்களா, அவங்க கூட சேர்ந்து சந்தோஷமா இருக்க முயற்சி பண்றோம். நான் துக்கத்துல இருக்கிறேன், அதனால எந்த ஒரு சந்தோஷத்துல நான் பங்கு பெற மாட்டேன் அப்படின்ற சிந்திக்கிறது சரி கிடையாது. ஓகே, இது ஒரு புதிய பார்வை. அடுத்த சம்பவம், இன்னைக்கு விஷு வேற இல்லையா, மலையாளிஸ்களுக்காக. அதெல்லாம் கரெக்டா அங்கிருந்து ஒரு கதை எடுப்போம், கேரளால இருந்து ஒரு கதை எடுப்போம். விஷுன்றது இதே புத்தாண்டு தான், ஆனா மலையாளத்துக்காரங்க கொண்டாடுறது. அங்க எப்படி நடைமுறை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகாலையில வீட்டில் இருக்க பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்ரீகிருஷ்ணர் அலங்காரம் பண்ணி வச்சுப்பாங்க. முன்னாடி படையல் அப்படின்ற பேர்ல காய்கறிகள், பழங்கள், பூக்கள், அப்புறம் ஸ்வீட்லாம் பண்ணியிருப்பாங்க. உண்ணி அப்பமெல்லாம் எங்கள் ஊரில் பண்ண அதெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ ரொம்ப விமர்சையாக இருக்கும் அந்த வச்சிருக்கிறதே. அப்புறம் கோல்டு வளையல், செயின் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. எங்கள் வீட்டிலலாம் அந்த பகவத்கீதை புக்கே வச்சுருப்பாங்க. அது ஆக்சுவலாக எங்கள் அப்பா என்ன பண்ணுவார்னா, ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு ரேண்டமாக ஒரு பேஜ் எடுப்பார். ஒரு பேஜில் இருக்கிற வாசகம் படித்து சொல்லுவார், இந்த வருஷம் உனக்கு இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். எங்கள் அப்பா அப்படிலாம் பண்ணிட்டு இருந்தார். ஓகே, இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் விஷுக்கனி. அப்போ குழந்தைங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூங்கி எழுந்த குழந்தை அப்படியே கண்ணை அப்படியே பொத்தி சாமி கிட்ட கொண்டு வருவாங்க. அதாவது விஷு அன்னைக்கு அவங்க ஃபர்ஸ்ட் பார்க்கறது ஸ்ரீகிருஷ்ணனா இருக்கும். அவர் கண்ணு முன்னாடி இருக்கிற இந்த ஸ்வீட்ஸு, காய்கறிகள், பழங்கள், அதாவது அவங்களுக்கு ப்ராஸ்பெரிட்டி கிடைக்கும் அப்படின்ற ஒரு காட்சி தான் அவங்க ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஒரு வீட்டில் ஒரு குழந்தை, பெண் குழந்தை, ஒரு 8 வயசு ஆகுது. அவளுக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அவங்க தாத்தா தான் அவளை கண்ணை மூடி கொண்டு வந்து இந்த விஷுக்கனியை காட்டுவார்.
இந்த வருஷம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாத்தாக்கு வயசானதுனாலையும் அவர் கண் பார்வையில ப்ராப்ளம் இருந்ததுனாலையும் அவருக்கு இப்போ கண் பார்வை இல்லை. இது வயதின் காரணமாக. இப்போ அந்த சின்ன பெண் குழந்தை வந்து தாத்தா கிட்ட கேட்குது, தாத்தா தாத்தா, எல்லா வருஷமும் இந்த விஷுக்கனிக்கு நீங்க தான் என்னை கண்ணை அப்படியே மூடி கூட்டிட்டு போய் ஸ்ரீகிருஷ்ணர்கிட்ட கொண்டு போய் விடுவீங்க, விஷுக்கனி காட்டுவீங்க, இந்த வருஷம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறான். அப்ப தாத்தா சொல்றாரு, இப்போ இந்த வருஷம் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணலாம். இந்த வாட்டி நீ வந்து இந்த அலங்காரம்லாம் வச்சிருக்காங்களே, இதை நீ எனக்கு டிஸ்கிரைப் பண்ண, எப்படியெல்லாம் வச்சிருக்காங்க, என்ன அலங்காரம் பண்ணிருக்காங்க, என்னென்னலாம் பாக்குற அப்படின்றது தாத்தாக்கு நீ எக்ஸ்பிளைன் பண்ணுவியா அப்படின்னு தாத்தா பேத்திக்கிட்ட கேட்கிறாரு. பேத்தி புரிஞ்சுக்கிறா, தாத்தாக்கு கண் பார்வை இல்லாதனாலையும் இனிமே யாராவது எடுத்து சொன்னாதான் அவருக்கு இங்க என்ன அலங்காரம் இருக்குன்னு தெரியுன்றதுனாலையும் இந்த குழந்தை விஷு அன்னைக்கு தாத்தா கிட்ட சொல்றான். ஸ்ரீகிருஷ்ணரோட அலங்காரத்தை சொல்றா, ஸ்வீட்ஸ் வச்சுக்கிறது, காய்கறி வச்சிருக்கிறது, பழங்கள் வச்சுக்கிறது, இந்த பகவத்கீதை வச்சிருக்கிறது, நகையெல்லாம் வச்சிருக்கிறது, பணம் வச்சிருக்கிறது, இதெல்லாம் அங்க காட்டுறா, புரிய வைக்கிறா தாத்தாக்கு. அப்ப தாத்தா கண்ணுலேருந்து தண்ணியா வருது. இப்ப தாத்தா சொல்றாரு, என்னுடைய வயசுக்கு நான் நிறைய விஷு பார்த்துட்டேன், விஷுக்கனி பார்த்துட்டேன், அது பார்த்துருக்காரு. ஆனா இந்த விஷு ரொம்ப ஸ்பெஷலு. இது வரைக்கும் நான் விஷுக்கனிய கண்ணால் பார்த்துருக்கேன். இந்த ஃபர்ஸ்ட் விஷு நான் வந்து மனசால உணர்ந்திருக்கிறேன். எனக்கு இதயத்தை டச் பண்ண விஷு. என் பேத்தி சொல்ல சொல்ல நான் விஷு எப்படி இருந்திருக்கு அப்படின்னு அனுபவ ரீதியா நான் புரிஞ்சிருக்கிறேன். கண்களால் பார்த்த காட்சிகள் எல்லாம் எனக்கு இப்போ மனசுல கிடைக்குது. இது எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் விஷு அப்படின்னு தாத்தா பேத்திக்கிட்ட சொல்றார். இது ஒரு வித்தியாசமான விஷுக்கனி தான் பாருங்களேன். கண்களால் பார்த்து தான் பாருங்க. சில குடும்பங்கள்ல இதே மாதிரி பிரச்சனை இருக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன கதை மாதிரி ஸ்வீட்ஸ் வைக்கிறதுக்கு பழம் காய்கறின்னு சொல்லி பயங்கர அலங்காரத்தோட விஷுக்கனி வைக்கிற ஃபெசிலிட்டி சில குடும்பங்கள் இல்லாம இருக்கலாம். சிம்பிளா பண்ண வேண்டியிருக்கலாம். ஆனா அங்க என்ன இருக்கிறதுல என்ன பண்ண முடியும்? இந்த தாத்தாக்கு இப்ப கண்ணு தெரியாது, அப்ப என்ன பண்ணும்? இருக்கிறவங்க தாத்தாக்கு அந்த விஷுக்கனி எப்படி இருக்குன்றதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி சொல்றாங்க, எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு கதையை நான் படித்தேன். ரெண்டு கதையுமே வந்து புத்தாண்டு கொண்டாடுற விதத்தை வேற ஆங்கிள் ப்ரெசென்ட் பண்ணுது. ஓகேவா? ஸோ இந்த புத்தாண்டு நமக்கு ஒரு புதிய சிந்தனை வரணும். என்ன சிந்தனை வரணும்னா, ஃபர்ஸ்ட் கதையில என்ன விஷயம் இருந்துச்சுன்னா, நம்ம குடும்பத்தில் இன்னைக்கு கும்புற சூழ்நிலை இல்லைன்னாலும் இருந்ததுக்கு நன்றி சொல்றது, இருக்கிறதுக்கு நன்றி சொல்றதும், நாளைக்கு நல்லா ஆகும் அப்படின்ற நம்பிக்கை கொண்டு வர்றதும் ஃபர்ஸ்ட் விஷயம். செகண்ட் விஷயம், இவ்வளவு நாள் நம்ம பண்ண முடிஞ்ச விஷயம் ஒன்று பண்ண முடியாம போகலாம். அப்போ வந்து என்ன பண்ணணும், நம்ம ரோல் ரிவர்ஸ் பண்ணிக்கணும். தாத்தா தான் இத்தனை வருஷம் பேத்தியை கொண்டு போய் ஸ்ரீகிருஷ்ணருக்கு முன்னாடி போய் இந்த விஷுக்கனி காமிச்சிட்டு இருந்தார். இனிமே இந்த பேத்தி தாத்தாவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
கரெக்டா? இந்த ரெண்டு புதிய சிந்தனைகளை இந்த புத்தாண்டில் நம்ம சிந்திச்சு பார்ப்போம். ஸோ இருக்கிறதுக்கு சந்தோஷப்படுங்க, இனிமேல் நல்லது நடக்கும் அப்படின்னு நம்புங்க. உங்கள் வாழ்க்கை நல்லதாக இருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.